ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க lemon leaf வச்சு ஒரு துவையல் செய்யலாம். அப்படியே இதோடைய நன்மைகளும் பார்க்கலாம். கொழுந்து இலையாக எடுத்துக்கணும். பாருங்கள், நான் கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ இதோடைய நாரெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். கொழுந்து இலையாக எடுத்திங்கன்னா ஒரு நடுவில் இருக்கிற நார் மட்டும்தான் எடுக்கணும். பாருங்கள், நான் எடுக்கிறேன்ல, இது மாதிரி எடுக்கணும். இப்போ உடம்புல உள்ள பித்தத்தை குறைக்கும். ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரியே இருக்கும்ல, அப்போல்லாம் நீங்கள் இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்டிங்களா தலை சுற்றல், வாமிட் வர்றது இதெல்லாம் நின்றுடும். இப்போ க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், நார் தனியாக இலை தனியாக எடுத்து வச்சுட்டேன். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உளுந்து போட்டுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டு நல்லா செவக்க வறுத்துங்க. உளுந்து நல்லா செவக்க வறுத்தாச்சு. அடுத்தது கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்துட்டு ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா வதக்கணும். அப்புறம் ஒரு 4 பல் பூண்டு போட்டுங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுங்க. அப்புறம் 2 காஞ்ச மிளகா போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. எப்பவுமே கருவேப்பிலை அரைச்சி சேர்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க. நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோலையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதேமாதிரி செய்யுங்க. அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச எலுமிச்சை இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு, ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். பாருங்கள், நல்லா சுருள வதக்கணும். ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சிட்டு வந்தோம்ல துவையல், அதை சேர்த்து நல்லா கிளறி விடணும். பாருங்கள், இந்தமாரி நல்லா கிளறி விட்டுங்க. இரும்பு கடாயாக எடுத்துங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயும் அதிகம் செலவாகாது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி பிரண்டை துவையல் போட்டிருக்கேன், சுண்டைக்காய் துவையல் போட்டிருக்கேன், பீக்கங்காய் தோல் துவையல் போட்டிருக்கேன், புடலங்காய் விதை துவையல் போட்டிருக்கேன். எல்லாமே ஷார்ட்ஸில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். துவையல் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.